சார் வணக்கம். இது என்ன தக்காளி ரகம் சார் இவ்வளோ நீளமாக இருக்கு?
சார் இது வந்து செர்ரி டொமேட்டோன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க சார், கொடி தக்காளி. இது வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா பசுமை குடியில் தான் வளரும். இது பாலி ஹவுஸ் அப்படி சொல்லுவாங்க. இது வந்து நார்மலாக வெளியில் வளர்க்க முடியாதுங்க.
இந்த தக்காளி வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாமா?
சமையல் பயன்படுத்த முடியாது சார், பயன்படுத்த முடியாது.
பயன்படுத்த முடியாது.
ஒன்லி ஃபார் சாலட் பர்பஸ் தான் சார், சாலட் தான்.
சாலட் மட்டும் தான் பயன்படுத்த முடியும்.
அப்படி பச்சையாக நீங்கள் அப்படி சாப்பிட்டுக்கலாம் நீங்கள்.
இது எங்கே சார் விளையுது?
இது வந்து ஓசூர், பெங்களூரு அந்த மாதிரி கொஞ்சம் குளிர் கொஞ்சம் அதிகமான இடங்கள் இல்லை பாலி ஹவுஸ்.
உள்ளூர் பகுதியில் அதிகமாக விளைச்சல் வரும்.
ஆமாம், அதிகமாக வச்சு நம்ம ஊர்லேயும் கொண்டு வரலாம். என்னென்னா அந்த நான் சொன்னபடி இந்த பசுமை கொடிக்குள்ளார தான் வளர்க்க முடியுங்க.
வந்து நாட்டு ரகமா சார் இது?
இல்லைங்க, இது வந்து இதுதான் எஃப் ஒன் ஹைப்ரிட் அப்படி சொல்லுவாங்க.
ஹைப்ரிட் தான்.
இதோட சீட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் நாட்டிலேருந்து வருவிக்கப்படுற, இஸ்ரேல், இத்தாலி, ஸ்பெயின் அங்கேருந்து வருவிக்கப்பட்டு தான் இது வந்து விவசாயிகளுக்கு வேண்டி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது இது வந்து ரொம்ப ப்ரீமியம் ப்ரைஸுங்க.
ஓகே.
இது மார்க்கெட்டில் இருந்துச்சுன்னா ப்ரீமியம் ப்ரைஸ் இது. இது
இந்த தக்காளி செடி வந்து நிலத்துல போகிற மாதிரி இருக்குமா இல்லை கொடி மேலே ஏற்றணுமா? இது
இது வந்து கொடி தான் சார். இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், வந்து நல்ல கொடி ஹைட் வரையும் அந்த அந்த க்ரீன் ஹவுஸில் வந்து பாதி வரையும் ஹைட் வரையும் போயிருங்க. காயர் பிரிக் இருக்கு இல்லைங்களா, அந்த காயர் பிரிக் அதில் தான் வச்சு பண்ணுவாங்க.
ஆமாம் சார்.
அது என்ரிச்சு காயர் பிரிக், டிகம்போஸ்டோட அந்த என்ரிச்சு காயர் பிரிக், அதுலேயே நியூட்ரியன்ஸ்லாம் வந்துடும். என்னென்னா இது வந்து சொட்டு நீர் பாசனத்தில் பண்ணுறதுனால அதுலேயே கரையும் உரப்பாசனத்தின் மூலியமாக அதுக்கு வேண்டிய நியூட்ரிஷன்ஸ் சப்ளிமெண்ட்ஸ் வந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுக்கறனால அதோட ஈல்டு வந்து மேக்ஸிமைஸ். அதாவது நார்மலாக நீங்கள் வெளியில் வந்து தேர்ட்டி டன்னஸ் எடுத்தீங்க அப்படின்னா உள்ள அந்த பாலிஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டிலேருந்து ஒன் டுவெண்ட்டி டன்னஸ் வரையும் எடுக்கலாம். கிட்டத்தட்ட நாலுலேருந்து ஐந்து மடங்கு வரையும் கூட எடுக்கலாம். விவசாயிகளுக்கு மிகவும் ஒரு பயனுள்ளது இந்த ரகம் சார்.
ஓகே.